செல்லக்குட்டீஸ், இது என்னங்க தெரியுதா? ஏதாவது வித்தியாசமாக காட்டுக்குள்ளே ஏதோ இருக்க மாதிரி. நாங்கள் தோட்டத்துக்கு வந்தோங்க. பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நான் பார்த்துட்டு வர சொல்லவே எப்படி இருந்துச்சுன்னா, இந்த லைன் ஃபுல்லாகவே லைட்டு க்ரீன் கலரில் இது பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி இருக்குது. சரி, பக்கத்தில் வந்து பார்க்குறேன் இந்த மாதிரி ஒரு இது. இங்கே பாருங்களேன், இப்படி லைன் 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 லைனாக பின்னி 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 இப்படி இருக்குது. ஒரு மாதிரி வித்தியாசமாக இல்லைங்க, தெரியுதுங்களா? அதாவது இந்த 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 இதில் இப்படி என்ன ஒரு வித்தியாசம்? யாருக்கும் அதை பற்றி தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா இதில் என்ன இப்படி பின்னி பின்னி இருக்குது, வித்தியாசமாக இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குங்க. பாருங்கள், இங்கேருந்து நடந்து போனோன்னா பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபுல்லாகவே இப்படி தான் சிக்கி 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 இருக்க மாதிரி இந்த மாதிரி ஒரு ஜட ஜட ஜடையாக அப்படி இருக்குதுப்பா. தரையிலையும் பார்த்தீங்கன்னா எந்த கிரிப்புமே இல்லாமல் அப்படி வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே இருந்துங்க பாருங்க. இதை தூரமாக இருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே பின்னி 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 இருக்குது. என்னென்ன வித்தியாச வித்தியாசமான விஷயங்கள் நடக்குது. மழை வந்தோடனே இந்த மாதிரி இருக்குதுன்னு வைங்களேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆப்போசிட்லேயும் இங்கே பாருங்கள், என்னவா இருக்கும்? இடம் கிடைக்கிற இடத்தெல்லாம் அது க்ரீப்பராக, இதை கிளைம்பராக, இது என்ன சொல்கிறது? என்ன ஒரு இயற்கை அழகை பாருங்க. பாருங்க, மயில் ஒரு பக்கம் கூவுது. இங்கே பாருங்க பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக ஜட ஜடையாக இருக்கு. இங்கே பாருங்கப்பா, பின்னி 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 இந்த வேணும் வித்தியாசமாக இருக்கு. பாருங்க பாருங்க, மேலே எல்லாம் ரொம்ப பின்னி பின்னி இருக்கு. அப்படியே சரம் சரமாக தொங்குது. அப்புறம் இங்கே இருக்குது. ஓ, இதில் ஒரு காய் வருது. இங்கே பாருங்க, என்ன காய் இது? என் ஹஸ்பண்ட்டை கேட்குறேன், தெரியலம்மா அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி காய் வருது, இப்படி பின்னி பின்னி இருக்குதுங்கிறது பாருங்க. நல்ல லைட்டு க்ரீனில் பார்டர் வச்ச மாதிரி இப்படி போயிருக்கு. அந்த கலரே அந்த க்ரீன் வித்தியாசமாக இருக்குது பாருங்களேன். மயிலை பாருங்க, கே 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 கே. அடடடடடா, என்னடா அது வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. எனக்கு தான் வித்தியாசமாக இருக்கா, மேபி மற்றவங்களுக்கு நார்மலாக இருக்கான்னு தெரியல. ஏய், what is this? அச்சோ அச்சோ, இது என்ன க்யூட் இது. காய் மேலே வந்து கீழா நெல்லி மாதிரி, இது மேலா நெல்லியா கருவேப்பிலை இது மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா காய் இப்படி இருக்குது. இது என்னடா அது மா, இது என்னதுமா காய் இது?
நோ ப்ராப்ளம், நான் இதை பார்த்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் டைம் இது பண்ணிக்க சொல்லுங்கள். இது என்ன காய் இது?
குண்டுமணி காய் மாதிரி இருக்கு.
அதாங்க எனக்கும் தெரியல. ப்ளீஸ்ப்பா, இதுவும் யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கப்பா.
ஏய், கருவேப்பிலை மாதிரி இருக்கு கொஞ்சம் எல்லாம் பார்க்க.
வித்தியாசமாக இருக்குல்ல, ஆனால் அழகாக இருக்குல்ல. ஆ, க்ரீன் அண்ட் ரெட்டில் க்யூட்டு. அம்மா அதே மாதிரி இங்கே பாருங்களேம்மா, கொடி இங்கே பாருங்க, அப்படியே அங்கே அதான் வித்தியாசமாக இருக்குல்ல.
ம், கொடி வித்தியாசமாக இருக்குது.
இங்கே பார்த்தீங்களா இதை? அதை பார்த்தீங்க, இதை பார்த்தீங்களா?
ம் ம்
இதுலேயும் ஒரு ஒயிட் கலர் காய் வருதுங்க. வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கு போ, நல்லா இருக்கு. நம்ம வந்து புல் எடுத்து கொண்டு வந்து போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டப்ப நம்ம பர்சுலேன்னு எப்படி பூத்துருக்கு பாருங்க. இந்த ஒயிட் பர்ஸ்லேன்னு.
இங்கே வேற பாரு.
ஏய், இது இந்த இது கிட்னி இதுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கீரை இது ஃபுல்லாகவே. ஹை பியூட்டிஃபுல் எல்லோ கலர். ஏய், இது என்ன பிரம்ம கமலம் மாதிரி இங்கே ஒன்று பூத்துருக்கு ஒயிட்டு கலரில். அடாடா, ஏய் நிறைய இருக்குப்பா இங்கே. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக பூத்துருக்கு. ஏ அங்கேயும் இருக்கு. செல்லக்குட்டீஸ், இதுக்கு அடுத்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் வீடியோ ரிகார்டிங் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அடினியம். அதே சமயத்தில் என்ன இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸோ இதில் வந்து என்ன நான் இன்ட்ரெஸ்டிங் சொல்லுவேன் அப்படின்னா, பட்டர்ஃப்ளை இருக்குல்ல, பட்டர்ஃப்ளை, அது வந்து தஞ்சாவூரில் ஒரு நியூஸாகவே வந்துச்சுன்னா யூடியூப்பில் போட்டு பாருங்கள். பட்டர்ஃப்ளை இன் தஞ்சாவூர் கூட போட்டு பாருங்கள். ஏன் தஞ்சாவூரில் மட்டும் அப்படியே பறந்துச்சு என்னன்னு எனக்கு தெரியல. நியூஸில் இருந்தது தாங்க, நான் மட்டும் தஞ்சாவூரை பெருமைப்படுத்தியெல்லாம் சொல்லலை, அந்த மாதிரி இருந்துச்சு. அதோட விளைவாக என்னோட அடினியமில் நடந்த ஒரு சந்தோஷமான ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸ். நேரம் நிறைய பேர் அதை பற்றி தெரிஞ்சவங்க கெஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் ஜஸ்ட்டு ஒரு முன்னோட்டமாக அதை காமிச்சிடுறேன். அப்புறம் இந்த எல்லோ இருக்குதுல்ல, இந்த எல்லோ டார்க்கு, இதில் ஆரஞ்சுன்னு நான் சொல்லுவேன், சில பேர் எல்லோம்பிங்க, அதில் வர்ற கிரைன்ஸ் இருக்குல்ல, இந்த வெரைட்டியில் மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், கலர் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஒரே ஸ்டெம்மில் இது ஒரு கலராக வந்திருக்கு, இது ஒரு கலராக வந்திருக்கு, ரைட்டா? இது சிங்கிள் லைன் நடக்குது, சிங்கிள் பெட்டல்லையும் வந்து இந்த இது நடக்குது. தயவு செய்து வீடியோஸ் ஃபுல்ஸாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். இதில் ஒண்டர் நடக்குது. தனித்தனியாக வாங்குறவங்க கூட பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு இது ஃபஸ்ட்டு பூத்துருது, ஆனால் இந்த கலரு அதுக்கப்புறமா தான் இந்த கலர் பூக்குது. அதில் சில பேருக்கு பொறுமையில் என்ன பண்ணுவாங்க, ஐயோ சிஸ்டர் என்ன இந்த கலரில் பூக்குது, இந்த கலரில் இல்லையா, நான் தனித்தனியாக வாங்கினேனே அப்படின்னு சொல்லிட்டு. இயற்கை இதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. மனசாட்சிப்படி நம்ம எப்படி எடுக்கிறோமோ அப்படி தான் எடுத்து கொடுக்குறோம். அதில் வந்து உங்களுக்கு இங்கே பாருங்கள், ஒரே ஸ்டெம்மில் வந்து இப்படி பூக்குது. ஸோ இது ஏதோ ஒரு இதில் அவங்கள்ட்ட இந்த மாதிரி பூத்தோன்னே உடனே அந்த மாதிரி கேட்கும்போது நம்மளுக்கு என்ன பண்ணுதுன்னா ஒரு மாதிரி என்னடா அது இவ்வளோ தூரம் வீடியோஸ் பார்த்து இப்படி இது பண்ணி இவ்வளோ ரியலாக காமிக்கும் போது திரும்ப திரும்ப இந்த அடினியம் தான் சொல்லுவேன்னா எனக்கு ரொம்ப மனசு வேதனை. ஒரு ஆளுக்கிட்ட 4500 5000 ரூபா வந்து கலரு கலரு அதுன்னு அது இதுன்னு பூச்சாண்டி காமிச்சு சேல் பண்ணுறவங்ககிட்ட நம்மளால் ஏதாவது போய் ரிப்ளை பண்ண முடியுதா? ஏதாவது ஒரு சின்ன இது நம்மளால் காமிக்க முடியுதா சொல்லுங்கள்? அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா தயவு செய்து ட்ரஸ்ட் வர்த்தியாக, என்னை மட்டும் சொல்லலை, இந்த மாதிரி வீடுகள்ல இருந்து ஹோம் மேக்கர்ஸ், ஓகே, வீட்டில் இருக்கிற லேடிஸ், இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே கூட ஒன்று வந்திருக்கு. லேடிஸு டேபிள் ரோஸ் விற்கிறதா, ரெயின் லில்லி விற்கிறதா, அடினியம் விற்கிறதா, அந்த மாதிரி உங்ககிட்ட கண்ணில் பூவை காமிச்சு கையில் செடியை காமிச்சு இவ்வளோ தான் ரேட்டுன்னு சொல்லும்போது தயவு செய்து இந்த 50 ரூபா 100 ரூபாவுக்காகலாம் போயிட்டு எங்கேயோ 120 ரூபா கொடுக்குறான், 150 ரூபா கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த இதை வந்து நம்பிட்டு நீங்கள் ஏமாறுறது ஒரு பக்கம் இருக்கிறத விட அந்த மாதிரி கொடுக்குறவங்கள நீங்கள் வந்து இதாக பண்ணாதீங்க. ஹார்ட் இது பண்ணி பண்ணுற மாதிரி பண்ணாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, என்னை போலவே எங்கிட்ட வாங்குற நிறைய பிளான்ஸ் இது பண்ணுறவங்களே யூடியூப்லலாம் சேல் பண்ணும்போது நான் பார்க்குறேன், பாவம் அவங்களே வந்து புலம்புறாங்க. எனக்கு தெரிஞ்ச நான் யூடியூப் நேம்லாம் சொல்லலை, நான் நினப்பேன் ச்சே உழைக்கிறாங்க பாவம், இவ்வளோ தூரம் வளர்த்து இப்படி கொடுக்குறாங்க, அவங்கக்கிட்ட வந்து இப்படியான கேள்வியெல்லாம் இது பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, நான் அடுத்த தடவை பிளாக் பண்ணிட்டு அடுத்த கஸ்டமரை பார்த்துட்டு போயிடுவேன். பட் அந்த தைரியமோ இல்லை அந்த ஒரு இதோ நிறைய பேருக்கு வந்து வர்றதில்ல. இல்லை சிஸ்டர் பரவாயில்ல பரவாயில்ல, நாங்களும் எவ்வளவோ இது பண்ணி பார்க்குறோம், ரொம்ப இது பண்ணுறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க. ஸோ அப்படி சொல்லும்போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. பாவம் வீட்டில் இருந்துட்டு சரி ஏதோ நம்மக்கிட்ட இருக்க எக்ஸ்ட்ராவை கொடுக்கணும் அப்படின்னு வந்து நினச்சி இப்போ தான் ஒரு 1000 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சு வராங்கனாலும் ரியலி அவங்கக்கிட்ட ரொம்ப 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 உண்மை இருக்கும். ரேதர் தென் அந்த ஒரு மாஃபியா மாதிரி படம் காமிச்சு அப்படியே வந்து சேல் போட்டு இப்போ நிறைய அடினியம் ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ இந்த ஃபோட்டோன்னு காமிக்கிறாங்கல்ல, அவங்களோட இவங்க எவ்வளவோ பெஸ்ட்டுன்னு வந்து நான் சொல்லுவேன். இதெல்லாம் நீங்கள் என்னையுமே இன்க்ளூட் பண்ணலாம். பட் எனக்கு என்னமோ தெரில, வர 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 பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது கேட்டு வரும்போது ஃபேக்காக இப்படி ஏமாந்துட்டு கடைசியில் பார்த்தா நம்மக்கிட்ட ஏன் இவ்வளோ கேள்வியெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்து நம்ம இதுக்கு வரேன். இது வந்து நேற்றுக்கு ஒருத்தவங்க என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்ததை வச்சு எனக்கு சொல்லணும்னு தோணுச்சது. நான் சொல்லிட்டேன், இங்கே பாருங்கப்பா, நீங்கள் இவ்வளோ தூரம் அது பண்ணி ஓப்பனாக காமிச்சு இது பண்ணுறீங்க, இதில் போய் யாரும் நம்பலை இது பண்ணலன்னு சொன்னால் அவங்கள விட்டுடுங்க, அவங்களுக்கு உங்ககிட்ட வாங்குறதுக்கு இது இல்லைன்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. டேபிள் ரோஸ் ஒருத்தவங்க வாங்கியிருந்தாங்களாம், என்னோட தங்கம் எங்கிட்ட வாங்கி அவங்க நிறைய பாட்டில் வச்சு வளர்த்தி அவங்க ஒருத்தவங்க சேல் கொடுக்குறாங்க. அவங்களுமே அவங்க தோட்டம் காமிச்சு கொடுத்துட்ருக்கப்போ ஒருத்தவங்க அப்படி தான் நான் வாங்கி வச்சேன், எனக்கு வந்து இப்படி வரல அப்படி வரல, நாங்கள் அது வளர்க்க தெரியல, ஒரு டேபிள் ரோஸை வளர்க்க தெரியாமல் இருந்துட்டு போய் அவங்க வந்து கொடுக்குறவங்கள வந்து குறை சொல்லக்கூடாது. ஸோ அதனால் கொஞ்சம் புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு 10 தொட்டி வச்சு வளர்க்குறதுக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்போ அது ஒரு அடுத்த லெவலுக்கு பிஸ்னஸாக ஒருத்தவங்க செய்யணும்னு அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா, அக்கா நீங்கள் வந்து பேசிடுறீங்க அக்கா, பட் நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா எங்களால் அது பேச முடியலன்றாங்க. அப்படி கிடையாது. தமிழச்சி GARDEN நம்மக்கிட்ட எப்போயுமே உங்ககிட்டயுமே உண்மையாக உங்ககிட்ட உண்மை இருக்குது அப்படிங்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவங்க காசு கொடுக்க போகிறாங்க, நீங்கள் கொடுக்க போகிறீங்க. இதுக்கு இடையில ஹர்ட் பண்ணுற மாதிரியோ இல்லை செடி விற்கிறாங்கன்றதுக்காக உங்களை வந்து ஏதோ இது மாதிரி பேசுகிறாங்கன்னா நம்ம தன்மானத்தை விட்டு கொடுக்கணுன்ற தேவை கிடையாது. டேபிள் ரோசஸ் எல்லாம் கூடிய சீக்கிரம் சேல்க்கு அனௌன்ஸ் பண்ணுவோம். இப்போ உள்ள அந்த அடினியம் மற்றதெல்லாம் நம்ம சேல் கொடுத்தது போக, ஓகேவா? என்ன அடினியம் பண்ணியிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளை அழகு கொள்ளை அழகு. இந்த பட்டர்ஃப்ளை எல்லாம் சேர்ந்து வேற லெவலில் உருவாக்கி வச்சிருக்கு இந்த அழகிகளை. இதை அடுத்த வீடியோவில் சுவாரஸ்யமாக என்ன ஏதுன்னு காமிக்கிறேன், பார்க்கலாம். ஓகே, ஹாப்பி கார்டனிங். இது ஒரு நார்மல் இந்த வீடியோ, நான் இது எடுக்கணுன்ட்டே வரல. அப்புறமா இந்த பூக்கள் இதெல்லாம் பார்த்த உடனே சரி நெக்ஸ்ட் வீடியோ அதை பண்ணி விட்டுறலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கேன். வேறு லெவலுங்க, காமிக்கிறேன். ஓகே, தான் நெக்ஸ்ட்டு பாருங்கள்.